இதில் சனியோட லக்னமாக இருக்கும் பொழுது இங்கே தான் இது கூட ஏங்க சனியை இருள் சனியை இருள் சொல்கிறீங்கன்னா, சூரியனுக்கு நீங்கள் அந்த அந்த ஜாதக கட்டத்திலே பார்த்தீங்கன்னா சூரியன் இருக்கிற அந்த சிம்ம வீட்டுக்கு நேர் எதிரில் சனியின் கும்பமும் மகரமும் இருக்கும்.
ம்.
இது நம்மளோட ஜோதிடப்படி இந்த பிளானட்டோட சனி வரைக்கும் தான் நம்ம இந்த ஜோதிட கணக்கு எடுக்கிறோம். ஸோ சூரியன் முதல்ல இருக்காரு, எண்டில் இருக்கிற இந்த சனிக்கு ஒளி, சூரியனோட ஒளி கிடைக்கலன்றதுனால தான் அவர் இருள் கிரகம்.
ம்.
அவருக்கு வெளிச்சம் பிடிக்காது, அவருக்கு கூட்டமாக இருக்கிறது பிடிக்காது. இயல்பாக சொல்கிற யாராவது கும்ப லக்னம் மகர லக்னக்காரங்க லக்னத்தில் சனி இருக்கிறவங்க டிபி வைக்க தயக்கப்படுவாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் செக் பண்ணி பாருங்க. இதெல்லாம் நீங்கள் போய் ஒருத்தர் ஒருத்தர் டிபி வைக்க அவங்களுக்கு தயக்கம் இருக்கும்.
டிபி. ம், ம், ம்.
சனியோட இயல்பு தன்னை வெளியே காட்டிக்கிறதுல ஒரு யாராவது ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா, அது போக கருப்பு கலரில் டிபி வச்சிருப்பாங்க பாருங்க, பேட்மேனு அந்த மாதிரி இந்த மாதிரி செக் பண்ணி பாருங்க.
ம்.
பட் இதெல்லாம் அவ்வளோ துல்லியமாக இருக்கும். அந்த எண்ண ஓட்டம் இதனோட படி தான் இருக்கும். சின்ன வயசுலேயே ரொம்ப வயசான லுக்கில் இருக்கிறவங்க இவங்கெல்லாம் நீங்கள் பாருங்க.
ம், ம்.
அதிகப்படியாக எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் முப்பது வயசு தான், நாற்பது வயசு மாதிரி இருப்பார்.
ஓகே.